ஓகே, வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டம் அடிப்படையில் அலகு 1ல கொடுக்கக்கூடிய வேர்சொல் அறிதல் இந்த டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி இந்த அலகு 1 இலக்கணம் இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா 100க்கு 25 வினாக்கள் இங்க இருந்தா கேட்குறாங்க. உங்களுக்கு 100 வினா டிஎன்பிஎஸ்சியில் வரப்போகுது அப்படின்னா அதில் 25 வினா இந்த பகுதியிலேருந்து வரப்போகுது. ஸோ அதனால இந்த பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வேர்சொல் அப்படிங்கிற பகுதியில் நீங்கள் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணணுமா, அதுக்கு 3 ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட வீடியோ கிளாஸை பாருங்கள், பார்த்து அதற்கான நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு முழுசாக புரிதல் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் பண்ண வேண்டியது நோட்ஸு ப்ளஸ் கிளாஸ் வந்து ப்ராப்பராக முடிக்கணும். செகண்டு, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா வேர்சொல் எக்ஸாம்பிள்ஸையும் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் அங்கே தான் கேட்க வைப்பாங்க. தேர்டு ஸ்டெப் நீங்கள் பண்ண வேண்டியது, இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட வேர்சொல் கொஸ்டின் எல்லாமே பார்த்துருங்க. இது மூணையும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியில் முழு மதிப்பெண்ணை நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். மூணே மூணு ஸ்டெப் தான். ஒன்று நோட்ஸு ப்ளஸ் கிளாஸு, ரெண்டாவது ஸ்கூல் புக் எக்ஸாம்பிள், மூணாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ப்ராப்பராக பண்ணிடுங்க, நீங்கள் முழு மதிப்பெண்ணை ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பான நோட்ஸு ப்ளஸ் கிளாஸை நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி நடத்த போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வேர் சொல்னா என்னன்னே தெரியலை அப்படின்னாலும் கூட இந்த வீடியோ பார்க்கும்போது முடிக்கும்போது உங்களுக்கு வேர் சொல் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு வேர் சொல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, வேர் சொல் என்பது ஒரு சொல்ல பகுபத உறுப்புகளாக பிரிக்கும் போது, அது பகுபத உறுப்பிலக்கணம் ஆல்ரெடி தெரியும், அப்படி தெரியலன்னா கீழே ஒரு உதாரணம் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதான் வந்து பகுபத உறுப்பிலக்கணம் அடிப்படையில் ஒரு சொல்லை வந்து பிரித்தல். இப்ப தனிந்தது அப்படிங்கிற சொல்ல பகுபத உறுப்பிலக்கணம் அடிப்படையில் எப்படி பிரிக்கலாம்? தனி பிளஸ் இத்து இந்து இத்து பிளஸ் ஆ பிளஸ் தூ அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது பகுதியாக அமையும் பொருள், பகுதியாக அமையும் பொருள் உணர்த்து மிக சிறிய கூறு. ஓகேங்களா? பகுதியாக அமையக்கூடியது இதுதான். இது வந்து பொருள் உணர்த்தக்கூடிய மிக மிக முக்கியமானது இதுதான். வேர் சொல் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் கண்டிப்பா உணர்த்தணும். பொருள் உணர்த்தக்கூடிய மிக சிறிய கூறு தான் எது சார் அப்படின்னா வேர் சொல். ஓகேங்களா? பகுதி, வினையடி அப்படிலாம் கூட இதை வந்து சொல்லுவாங்க. இது வந்து இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சொல்லுக்கு வேறாக அமைவது. ஓகேங்களா? அதனால அந்த வேர் சொல் அப்படின்னே சொல்றோம். இதற்கு அடிசொல் அப்படின்னு வேறு பேர் இருக்கு. இது பெரும்பாலும் கட்டளை பொருளில் வரும். இப்ப தனிந்தது, இதோட பகுதி பாருங்க, வேர் சொல் பாருங்க, தனி தனி அப்படிங்கிறது ஒரு கட்டளை சொல். ஓகேங்களா? அப்ப வேர் சொல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, வேர் சொல் என்பது ஒரு சொல்லை பகுபத உறுப்புகளாக பிரிக்கும் போது பகுதியாக அமையும் பொருள் உணர்த்து மிக சிறிய கூறு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொல்லுக்கு வேறாக அமைவது, கட்டளை பொருளில் வரக்கூடியது. இதற்கு அடிசொல் அப்படிங்கிற பொருளும் உண்டு. ஓகேங்களா? சரி சார், எதெல்லாம் வேறு சொல்ல அமையலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா பாருங்க, ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து உங்களுக்கு வேறு சொல்ல அமையலாம். ஓரெழுத்து உங்களுக்கு வேறு சொல்ல அமையுமா? அமையும் சார். எப்போ சார் அப்படின்னா, இப்போ நொந்தான். ஓகேங்களா? இதோடைய பகுதி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நொந்தான் அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா துன்பப்பட்டான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லின் பொருள் என்ன? துன்பம். ஓகேங்களா? அப்ப இதுல இருந்து என்ன செய்யுது? ஒரு எழுத்து கூட உங்களுக்கு என்ன செய்யலாம்? வேர் சொல்லாக அமையலாம். அதே மாதிரி அது வந்து வினையாக இருந்துச்சு அப்படின்னா வினையடியாக வரும். அதே பேராக இருந்துச்சு அப்படின்னா பெயரடியாக கூட உங்களுக்கு வேர் சொல் வந்து அமையலாம். ஸோ வேர் சொல் எப்படியெல்லாம் அமையலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ தமிழ்ல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனை விதிகளின் அடிப்படையில் உங்களுக்கு வேர் சொல் வரும் அப்படின்னா ஒரு 14 விதிகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த விதிகளின் அடிப்படையில் தான் நீங்க எந்த சொல் வேணாலும் எடுத்து பாருங்க, இந்த 14 விதிக்குள்ளதான் உங்களுக்கு வந்து அந்த சொல் வந்து வேர் சொல்ல அமைஞ்சிருக்கும். இந்த 14 விதி என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க வந்து வேர் சொல்ல வந்து ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அது என்னென்ன சார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது குறில் பேஸ் பண்ணி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குறில் பேஸ் பண்ணி வர்றது எல்லாத்தையும் பார்த்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல்ல வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு தனி குறில் வந்து உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். தனி குறில் வேர் சொல்லாக அமையலாம். அது என்ன சார் குறில், அது என்ன சார் நெடில்? அது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கே தெரியும், தெரியாதவங்களுக்கு வேணா சொல்றேன். குறில் அப்படிங்கிறது தன்னுடைய மாத்திரை அளவு ஒன்றாக இருக்கும். இப்ப க அப்படிங்கிறது குறில். ஓகேங்களா? இதே கா தன்னுடைய மாத்திரை அளவில் நீண்டு ஒலிக்கக்கூடிய சொற்களை நெடில் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு தனி குறில் வந்து உங்களுக்கு வந்து வேர் சொல்லாக அமையும். இதற்கு உதாரணம் பாருங்க, நொந்தான், நோ, நொந்தான். இதோடைய பொருள் பார்த்துட்டீங்க அப்படின்னா துன்பப்பட்டான். இப்போ நோ அப்படிங்கிறது இதோட பொருள் பார்த்துட்டீங்க அப்படின்னா துன்பம். இதுக்கு பாருங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, நொந்தான் என்னும் சொல்லின் வேர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ. அப்போ முதல் விதியின்படி ஒரு தனிக்குறில் என்ன செய்யலாம், உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். ரெண்டாவது விதி பாருங்க, தனிக்குறில் பிளஸ் ஒற்று. அது என்ன சார் ஒற்று அப்படின்னா என்ன சார் அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இக்கு, இங்கு, இச்சு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த 18 எழுத்துக்களையும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒற்று எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தனிக்குறிலும் ஒரு ஒற்றும் சேர்ந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். இப்போ இதற்கு உதாரணம் TNPSCல கேட்டிருக்காங்க. இப்போ கற்றான் என்பதன் வேர் சொல் என்ன சார் அப்படின்னா கல். இதுல க அப்படிங்கிறது ஒரு தனிக்குறில். ஓகேங்களா? கா என்பது தனிக்குறில், இல் என்பது ஒரு ஒற்று. அப்ப ஒரு தனிக்குறிலும் ஒற்றும் சேர்ந்து உங்களுக்கு என்னவா சார் அமையலாம் அப்படின்னா வேர் சொல்லாக அமையலாம். அப்ப முதல்ல தனிக்குறில் மட்டும் பார்த்தோம். இப்ப தனிக்குறில் பிளஸ் ஒற்று. இதற்கு இன்னொரு உதாரணம் பாருங்க, வென்றார். வென்றார் இதோட வேர் சொல் பாருங்க வெல். அப்போ ஒரு தனிக்குறில் இருக்கு, ஒரு ஒற்று இருக்கு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனிக்குறிலும் ஒரு ஒற்றும் சேர்ந்து உங்களுக்கு என்ன செய்யலாம், வேர் சொல்லாக அமையலாம். இப்ப முதல் கான்செப்ட் படி ஒரு தனிக்குறில் மற்றும் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். ரெண்டாவது விதியின்படி ஒரு தனிக்குறிலும் ஒரு ஒற்றெழுத்தும் சேர்ந்து வேர் சொல்லாக அமையலாம். ஓகேங்களா? மூன்றாவது தனிக்குறில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றி எழுகரம். அது என்ன சார் குற்றி எழுகரம்? அது தன்னுடைய மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கக்கூடிய உகரம். சார் எனக்கு இவ்வளவுலாம் தெரிய வேண்டாம் சார். குற்றி எழுகரம்னா குசுடு துபுரு, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க சார்.
குசு இப்போ இங்கே இந்த இடத்துக்கு நீங்கள் குசுடு துபுருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குசுடு துபுருல முடியக்கூடிய சொல்களை நம்ம இந்த குற்றியலுகிற சொல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து குறில், இந்த இரண்டு எழுத்து குறில் சொல் மட்டும் வராது. இப்போ பசு எல்லாம் உங்களுக்கு வராது. ஓகேங்களா? அது மட்டும் அது குற்றியலுகிற பார்க்கும்போது டீப்பாக பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் குசுடு துபுரு தெரியாதவங்க குசுடு துபுருன்னா குற்றியலுகிற சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதுக்கு உதாரணம் பாருங்களேன். அதாவது பாருங்க, ஒரு தனி குறில் ஒற்று குற்றியலுகிற சொல் வந்து உங்களுக்கு வந்து வேர் சொல்லாக அமையும். இப்போ பற்றுக பற்றான் பற்றினே அப்பற்று பற்றுக பற்று விடற்கு. இதுல வந்து உங்களுக்கு எது வேர் சொல் அப்படின்னா பற்று. இந்த பற்றுல பா அப்படிங்கிறது தனி குறில் சொல். ஓகேங்களா? இற்று அப்படிங்கிறது ஒற்று சொல். ரு அப்படிங்கிறது குற்றி எழுகிற சொல். குற்றி எழுகிறோன்னா நான் என்ன ஆக வச்சுக்க சொன்னேன்? ஒண்ணுமே கிடையாது. குசுடு துபுரு, அவ்வளவுதான். குற்றி எழுகிறோம். அப்ப இது குசுடு துபுருல வருதா? கு சு டு து பு ரு, இந்த ஆறு எழுத்துனா குற்றி எழுகிறோம்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல ரூ வந்திருக்கு. ரூ அப்படிங்கிறது ஒரு குற்றி எழுகிற சொல். அப்போ உங்களுக்கு தனிக்குறில் பிளஸ் ஒற்று பிளஸ் ஒரு குற்றி எழுகிற சொல் வந்து உங்களுக்கு வேறு சொல்லாக அமைக்கும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இரண்டு குறில் எழுத்துக்கள் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையும். அது என்ன சார் குறில் எழுத்து? இரண்டு குறில் எழுத்து பாருங்க. இப்போ நடக்கிறான், இதோட வேர் சொல் என்ன சார்? நடு. இப்போ பாருங்க, நா அப்படிங்கிறது ஒரு குறில், ட அப்படிங்கிறது ஒரு குறில். அப்போ இரண்டு குறில் எழுத்துக்கள் உங்களுக்கு வேர் சொல்லாக அமைகிறது. ஓகேங்களா? அதற்கு இன்னொரு உதாரணம் கூட பாருங்க. இட்டதோர் தாமரை பூ. இதுல வந்து எது சார் உங்களுக்கு வேர் சொல் அப்படின்னா இடு. ஏன்னா இரண்டு குறில் எழுத்துக்கள் இருக்கு. ஈ வந்து ஒரு குறில் எழுத்து, டு வந்து ஒரு குறில் எழுத்து. ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். குசுடு துபுருன்னு சொன்னீங்களே சார், இது வந்து ஒரு குற்றியலுகர சொல் தான் கேட்டீங்கன்னா, அதாவது இந்த குசுடு துபுருக்கு முன்னாடி, அதாவது இரண்டு எழுத்து வரும்போது முன்னாடி வரக்கூடிய எழுத்து குறில் எழுத்தாக இருந்தால் அது குற்றியலுகரம் ஆகாது. இதை நீங்க குற்றியலுகரம் படிக்கும்போது தெளிவாக படிச்சிருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். ஓகேங்களா? இப்போ டு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு என்ன சார்? குறில். அப்ப இது ஒரு குறில். அப்ப இரண்டு குறில் எழுத்துக்கள் சேர்ந்து உங்களுக்கு என்ன சார் அமையலாம்? ஆமா, வேர் சொல்லாக அமையலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்க்கக்கூடியது ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது இரண்டு குறில் எழுத்து பிளஸ் ஒரு குற்றியலுகிற சொல். ஓகேங்களா? அது என்ன சார் இரண்டு குறில் எழுத்து? இப்போ பாருங்களேன், எழுதுகிறான், இதோடைய வந்து வேர் சொல் பாருங்க, எழுது. அப்ப ஏ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, லூ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, து அப்படிங்கிறது என்ன சார்? குற்றி எழுகிற சொல். ஏன்னா குசுடு துபுரு, குசுடு துபுரு, தூ வருதா? அப்ப தூ அப்படிங்கிறது குற்றி எழுகிற சொல். அப்ப இரு குறில் பிளஸ் ஒரு குற்றி எழுகிற சொல் வந்து என்ன செய்யலாம்? உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அஞ்சாவது டைப் வந்து இரு குறில் பிளஸ் ஒரு குற்றி எழுகிற சொல் வந்து வேர் சொல்லாக அமையலாம். இப்போ ஆறாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இரு குறில் பிளஸ் ஒற்று வந்து உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அது என்ன சார் இரு குறில் பிளஸ் ஒற்று? ஒற்று அப்படின்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், புள்ளி வச்ச எழுத்துக்களை நம்ம ஒற்று அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இரு குறில் பாருங்க, இதுல பாருங்க, கீழ்கண்ட வினைமுற்றுக்குரிய வேர் சொல் பயின்றால், இதோடைய வேர் சொல் பார்த்தீங்கன்னா பயில். ஏன்னா பா அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, ஈ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, இல் அப்படிங்கிறது ஒரு ஒற்று. அப்ப பாருங்க, ஒரு குறில் இன்னொரு குறில், அப்ப இரு குறில் பிளஸ் ஒற்று உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். இது ஆறாவது டைப். அடுத்து ஏழாவது டைப் பார்த்துட்டீங்க அப்படின்னா இரு குறில் ப்ளஸ் ஒற்று ப்ளஸ் குற்றியலுகரம். ரெண்டு குறில் வந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒற்று வந்திருக்கும், அதுக்கப்புறம் குற்றியலுகரம் வந்திருக்கும். இதற்கு உதாரணம் பாருங்களேன். இப்போ மயங்கிய, இதோடைய வேர் சொல் பார்த்துட்டீங்கன்னா மயங்கு. இதில் மா அப்படிங்கிறது ஒரு குறில் சொல், யா அப்படிங்கிறது ஒரு குறில் சொல். அப்போ ரெண்டு குறில் வந்துருச்சு. இங்கு அப்படிங்கிறது ஒரு ஒற்று சொல், அப்போ ஒரு ஒற்று வந்துருச்சு. கு அப்படிங்கிறது குசுடு துபுருவில் வரக்கூடியது, அப்போ அது ஒரு குற்றியலுகர சொல். அப்போ கு அப்படிங்கிறது குற்றியலுகரம். அப்போ பாருங்க, இரு குறில் ப்ளஸ் ஒற்று ப்ளஸ் குற்றியலுகரம். அப்போ உங்களுக்கு என்ன செய்யலாம்? இரண்டு குறில் ப்ளஸ் ஒற்று ப்ளஸ் குற்றியலுகரம் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையும். அப்போ குறில் சார்ந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் சார் வேர் சொல்லாக அமையலாம் அப்படின்னா இந்த 7 டைப்பில் உங்களுக்கு அமையலாம். ஃபர்ஸ்ட் வந்து தனி குறில் மட்டும் உங்களுக்கு வந்து வேர் சொல்லாக அமையலாம். அடுத்து தனி குறில் ப்ளஸ் ஒற்று உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா தனிக்குறில் ப்ளஸ் ஒற்று ப்ளஸ் குற்றியலுகரம் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இரு குறில் சொற்கள் வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம்? ரெண்டு குறில் சொற்கள் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். இரு குறில் சொற்கள் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அடுத்து அஞ்சாவது டைப் என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இரு குறில் ப்ளஸ் குற்றியலுகரம் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். அடுத்து ஆறாவது டைப் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இரு குறில் ப்ளஸ் ஒற்று உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். ஏழாவது டைப்பு இரு குறில் ப்ளஸ் ஒற்று ப்ளஸ் குற்றியலுகரம் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். ஸோ இந்த மாதிரி 7 டைப்பில் குறில் சார்ந்து உங்களுக்கு வந்து வேர் சொல்கள் வந்து வரும் சார். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நெடில் சார்ந்து வரக்கூடியது பார்த்துட்டிங்க அப்படின்னா முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு தனி நெடில் உங்களுக்கு வந்து வேர் சொல்லாக அமையும். ஓகேங்களா? இப்போ போவாள், இதோட வேர் சொல் என்ன சார்? போ. போ அப்படிங்கிறது ஒரு தனி நெடில் தான். ஓகேங்களா? இதற்குன்னு ஒரு பொருள் இருக்கு. போ அப்படின்னா செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ போ அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் இருக்கு. அப்போ இது வேர் சொல்லாக அமையும். அப்போ தனி குறில் எப்படி வேர் சொல்லாக அமையுமோ அது போல தனி நெடிலும் வேர் சொல்லாக அமையும். இது எட்டாவது டைப். அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா தனி நெடில் பிளஸ் குற்றியலுகரம். ஓகேங்களா? நெடில் பிளஸ் குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா எதுவுமே கிடையாது, ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, குசுடு துபுரு, இவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குசுடு துபுரு. இப்போ தனி நெடில்னா என்னது? பா அப்படிங்கிறது தனி நெடில். டூ அப்படிங்கிறது என்ன சார்? ஆமா, ஒரு குற்றியலுகர சொல். ஏன்னா இந்த இடத்துல டூ வந்திருக்கு இல்லையா? அப்ப இது ஒரு குற்றியலுகர சொல். அப்ப தனி நெடிலும் ஒரு குற்றியலுகர சொல்லும் சேர்ந்து உங்களுக்கு என்ன செய்யலாம்? வேர் சொல்லாக அமையலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தனி நெடில், அதாவது நெடில் பிளஸ் ஒற்று உங்களுக்கு வந்து குற்றியலுகர சொல்லாக அமையும். ஒற்றுனா நான் என்ன சொல்லிட்டேன்? இக்குங்க வச்சிருக்கல, அதை புள்ளி வச்ச எழுத்துக்களை ஒற்றுன்னு சொல்லிட்டேன். அப்ப பாருங்க, கேட்டார், இதோடைய வேர் சொல் என்ன சார் அப்படின்னா கேள். அப்ப கே அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன சார்? தனி நெடில். இல்லை அப்படிங்கிறது என்ன சார்? ஆமா, ஒரு ஒற்று. அப்ப இரண்டு, ஒரு தனி நெடிலும் ஒரு ஒற்றும் சேர்ந்து என்ன செய்யலாம் உங்களுக்கு? ஆமா, உங்களுக்கு வேர் சொல்லாக அமையலாம். நெக்ஸ்ட் 11வது பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு நெடில் ஒரு ஒற்று ஒரு குற்று எழுகிறோம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நைந்தான். நைந்தான் இதோடைய வேர் சொல் என்னன்னா நைந்து. நை, அது ஐ அப்படிங்கிறது ஒரு நெடில் சொல், இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஐ ஐ குறுகி தானே ஒலிக்கிறோம் அப்படிலாம் இல்லை. ஐயோட அந்த ஒலிப்பு அளவு பார்த்துட்டீங்க அப்படின்னா 2 மாத்திரை. அதனால அது வந்து என்ன செய்வோம்? நம்ம நெடில்ல சேர்த்துக்கணும். ஓகேங்களா? அப்ப பாருங்க, நைந்து. நைந்து அப்படிங்கிறதுல நை அப்படிங்கிறது ஒரு நெடில் சொல், இந்த அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒற்று சொல், தூ அப்படிங்கிறது குசுடு துருல வந்துருச்சு ஒரு குற்றியலுகிற சொல். அப்ப ஒரு நெடில் ஒரு குற்றி ஒரு ஒற்று ஒரு குற்றியலுகிற சொல் வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம்? வேர் சொல்லாக அமையலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா நெடில் பிளஸ் ஈரொற்று பிளஸ் குற்றியலுகரம், ரெண்டு ஒற்று எழுத்துக்கள் வரணும். இதுக்கு உதாரணம் பாருங்களேன். இப்போ வாழ்த்துன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல வா அப்படிங்கிறது நெடில், இல்லும் இத்தும் சேர்ந்தீங்கன்னா ரெண்டு ஒற்று சொல் வந்துருச்சு, தூ வந்து குற்றியலுகிற சொல். ஓகேங்களா? இப்போ இது நெடில், இது ஈரொற்று சொல், இது குற்றியலுகிற சொல். அப்போ நெடில் பிளஸ் ஈரொற்று பிளஸ் குற்றியலுகிற சொல் உங்களுக்கு வேர் சொல்லாக அமையும். இது 12வது டைப். 13வது டைப் என்ன சார் அப்படின்னா குறிலும் நெடிலும் சேர்ந்து உங்களுக்கு வேர் சொல்லாக அமையும். பாருங்க, பேசினால் இதோடைய வேர் சொல் என்ன சார்? பேசு. பேசு அப்படின்னா இல்லை பே அப்படிங்கிறது என்ன சார்? நெடில். சு என்ன சார்? குறில். அப்போ நெடிலும் குறிலும் சேர்ந்து உங்களுக்கு வேர் சொல்லாக அமையும். ஸோ இந்த 13 டைப் தான் சார் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது. குறில் சார்ந்து ஒரு 7 டைப்பு, நெடில் சார்ந்து ஒரு 6 டைப்பு. அப்போ ஒரு சொல் வந்து எத்தனை டைப்பில் வந்து நமக்கு வந்து வேர் சொல்லாக அமையலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த 13 டைப்புமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு சொல்லை நீங்கள் பிரிக்கும் போது பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த 13 டைப்புக்குள்ளே தான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சொல் வந்து பிரிஞ்சிருக்கணும். எந்த சொல்லை எடுத்து பார்த்தாலும் சரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுதான் பேசிக். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த சொல் வந்து எப்படி கரெக்டாக பிரியுது, எப்படி இல்லை இட்டா மாறுது, அந்த ஒரு கான்செப்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த 13 டைப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் சிறப்பு திரிபுகள்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இது என்னென்னலாம் சார் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா குறில் நெடிலாக மாறுதல். இதான் சிறப்பு திரிபுன்னு சொல்லுவோம். குறில் நெடிலாக மாறுதல். பாருங்க, இப்போ வந்தான், இதுல வா அப்படிங்கிற குறில் என்ன செஞ்சிருச்சு? வா அப்படிங்கிற நெடிலா மாறி இருக்கு. அப்ப இது வந்து ஒரு விதி. இப்போ தந்தான், இதுல தா அப்படிங்கிற குறில் தா அப்படிங்கிற நெடிலா மாறி இருக்கு. க கண்டான், க அப்படிங்கிற குறில் கான் அப்படிங்கிற நெடிலா மாறி இருக்கு. அப்ப சிறப்பு திரிபு விதியின்படி சில விதிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். வந்தான் இதோட பகுதி பார்த்தீங்கன்னா வா இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கும், என்ன சார் வா குறியில இருக்கே, அது என்ன வா அப்படின்னு மாறி இருக்கே அப்படின்னா இது சிறப்பு திரிபு விதி இருக்கு. ஓகேங்களா? இது சிறப்பு திரிபு விதிகளை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு நீங்க இது தெரிஞ்சுக்கங்க, எப்படி இது மாறுது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ சிறப்பு திரிபின் விதியின் அடிப்படையில் இது வந்து மாறுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ரகரம் லகரமாக மாறலாம். இப்போ பாருங்களேன், கற்றான் இதோடைய பகுதி பார்த்தீங்கன்னா கல். அப்போ நிறைய பேர் என்ன செய்யணும், கட் அப்படி தானே வந்திருக்கணும். ஆனால் ஏன் சார் கல் அப்படின்னு வருதுன்னா இதோட பொருள் பார்த்தீங்கன்னா கல் அப்படின்னா பயிலுதல்னு அர்த்தம், கற்றல் அப்படின்னா பயிலுதல்னு அர்த்தம். பாருங்க, இந்த இடத்துல கல் அப்படின்னு வரும்போது சரியான பொருள் கொடுக்குது. அப்ப சிறப்பு திரிபு விதியின்படி இங்கே இர்ரானது ரகரமானது லகரமாக மாறுது. ஸோ இது மாதிரி சில சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு வேறு சொல்ல நடக்கும். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா நகரம் லகரமாக மாறுதல். இப்ப சென்றான் பாருங்க, சென்றான் இதோட பகுதி என்ன சார் அப்படின்னா செல்லு தான் இதோட பகுதி. அப்ப இந்த இடத்துல இன்னும் நகரம் என்ன இருக்கு அப்படின்னா லகரமாக மாறி இருக்கு. கொன்றான், இதுல கொன் அப்படிங்கிறது எப்படி லகரம் என்ன சார் மாறி இருக்கு, லகரமாக மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் சிறப்பு திரிபு விதின்னு ஒண்ணு இருக்கு. சிறப்பு திரிபு விதியின் அடிப்படையில் இந்த சொல் வந்து இப்படி மாறி இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நகரம் லகரமாக மாறுதல். இப்ப பாருங்க, இந்த மூணு சொல் இருக்கு இல்லையா? இப்ப கொண்டான், இதோடைய பகுதி என்ன சார் இருக்கு, இதோட வேறு சொல் என்ன சார் அப்படின்னா கொல். நல்லா பாருங்க, கொன் அப்படின்னு இருக்கு சார், கொன்னுன்னு இருக்கு. இதோட பகுதி பார்த்துட்டீங்கன்னா கொல்லுன்னு வருது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சு, இந்த மூணு சொல்லி நகரம் இருக்கு இல்லையா, இது வந்து என்ன செஞ்சிருக்கு, லகரமாக என்ன செஞ்சிருக்கு, சிறப்பு திரிபு விதியின்படி மாறி இருக்கு. அதே மாதிரி தான் ஆண்டான் அப்படிங்கிறதுக்கு ஆள்னு மாறி இருக்கும், மாண்டான் அப்படிங்கிறதுக்கு மால்னு மாறி இருக்கும், மீண்டான் அப்படிங்கிறதுக்கு மீள்னு மாறி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் சிறப்பு திரிபு விதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டகரம் லகரமாக மாறுதல். இது பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல இட்டு அப்படிங்கிறது இல்லா மாறுது. பாருங்களேன், கேட்டான், இதோடைய பகுதி பாருங்க, வேறு சொல் பாருங்க, கேள். அப்ப இந்த இடத்துல இட்டு அப்படிங்கிறது சிறப்பு திருப்பி விதியின்படி என்ன ஆயிருக்கு, இல்லாக மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மாறும். அதே மாதிரிங்க பெற்றான். ஓகேங்களா? இந்த இடத்துல இரு என்ன சார் மாதிரி இருக்கு, பெரு. சுட்டு, இங்க சுட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கு, டா அப்படிங்கிறது டூவா மாறி இருக்கு, சுட்டு. சுட்டினான், டி அப்படிங்கிறது டூவா மாறி இருக்கு. இதெல்லாம் சிறப்பு திரிபுகள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து கடைசி சிறப்பு தேர்வாக பண்பு பெயர் திரிபு. இப்போ பெரிது, இதோட பகுதி என்ன சார் அப்படின்னா பெருமை. இதுக்கு காரணம் பண்பு பெயர் திரிபு. இது வந்து இது ஒரு வகையான திரிபு. ஓகேங்களா? இது ஒவ்வொரு திரிபையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். பட் பேசிக்ஸ் வந்து ஒரு வேர் சொல் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு இது தெரிஞ்சா போதும். சிறியவன் சிறுமையா மாறுது, காரணம் பண்பு பெயர் திரிபு. வெள்ளையன் வெண்மையாக மாறுது, காரணம் பண்பு பெயர் திரிபு. தட்பம் தன்மையாக மாறுது, காரணம் பண்பு பெயர் திரிபு. ஓகேங்களா? ஸோ இதுதான் சார் பேசிக்காக நீங்கள் என்ன செய்யணும், வேர் சொல்னா இப்படி தான் சார் இருக்கும். இப்போ ஒரு வேர் சொல் பொறுத்தவரையும் உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அத்தனை வேர் சொல்லுமே இந்த டைப்புக்குள்ளே தான் இருக்கும். இந்த 14 டைப்புக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? அது எப்படி சார் பெரிது பெருமையாக மாறுதுன்னா அதுக்கு ஒரு புணர்ச்சி விதி இருக்கும். ஓகேங்களா? இந்த பெரிதை முதல்ல பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சில விதிகளின் அடிப்படையில் அது மாறி கடைசியில் பெருமையாக மாறும். ஓகேங்களா? ஸோ அந்த புணர்ச்சி விதியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த வேர் சொல்லை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இதுதான் சார் பேசிக் வந்து உங்களுக்கு இவ்வளோ தான். ஓகேங்களா? ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து எப்படி கேட்டாலும் ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். இதோட சேர்ந்து பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் ஒர்க் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா பாருங்க. ஒரு 150 160 கொஷின்ஸ் இருக்குது. அது எல்லாமே எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் எப்படி கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் எப்படி செட் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் யோசிச்சிங்கனாவே இந்த பகுதியில் நீங்கள் முழு மதிப்பெண்ணை ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? நன்றி.